ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே கோவமாகவே இருக்காங்க முத்து வந்து எதுக்காக இப்படி இவ்வளோ முட்டியே என்னோட காரில் உடச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, அதுதான் ஏதோ ஒரு விஷயம் அவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, சும்மா அதுக்காகவே கோவப்படலாமா, தப்பு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்துட்டு சரி கார் சாவி எங்கேயோ காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. அப்புறமா பார்த்தோம்னா கூட்டிகிட்டு வர ரவி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா முத்து வந்து சொல்கிறாங்க, நான் கூட எங்கேயோ மிஸ் பண்ணிட்டேன்னு நினச்சி ரொம்ப பயந்துட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார் ஓட்டுறதுக்காக போகிறாங்க. அப்போது மீனா வந்து வெளியே போய் நிற்கிறாங்க. கார் ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வேணா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி தரட்டுமா, இல்லைன்னா வாங்க என் கூட லிஃப்ட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. என்ன உன் கூட நான் எப்படி வர முடியும், என் கூட வர என் காரில் வர சவாரியெல்லாம் உன்கிட்ட உன் வண்டியில் உட்கார வச்சு நான் கட்டியே கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கார் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. அப்புறமா கிளம்பி போகிறாங்க. முத்து வந்து போயிட்டே இருக்கும்போது பிரேக் பிடிக்காமல் போயிடுது. இது என்ன திடீர்னு பிரேக் பிடிக்காம ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அந்த சிட்டியோட ஆளுங்க வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு பக்கம் ரோகிணியும் ரொம்பவே டென்ஷன் ஆகிருக்காங்க. ஸ்கூல் ஆட்டோ எல்லாம் வருது. அதை பார்த்த உடனே முத்து வந்து ரொம்பவே பயந்துடுறாங்க. உடனே அதை கிராஸ் பண்ணி போகிறாங்க. கிராஸ் பண்ணி போகும்போது டிராஃபிக் இன்ஸ்பெக்டரோட பைக் மேலேயே மோதிடுறாங்க. அதை பார்த்த உடனே அவர் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. எதுக்காக என் வண்டி மேலே மோதுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் வந்து செமையாக கோவப்படுறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.